ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு பல் கூச்சம் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ பல் கூச்சத்திற்கான காரணத்தை பற்றியும் அதுக்குரிய வீட்டில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான தீர்வுகள் பற்றியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், பல் கூச்சம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்வலாகவே பல் கூச்சத்துக்கு சில சில காரணங்கள் வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். ஃபர்ஸ்ட் நான் அதில் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் தெரியாத சில காரணங்களும் இருக்குது, நான் அதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பல்லோட ஏன் வந்து கூச்சம் ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பல்ல மேலே இருக்கிற அந்த எனாமல் வந்து போகுது. ஸோ அதில் படிந்திருக்கிற விஷயங்கள் வந்து கால்சியம் தான். ஸோ அது எதனால் வேகமாக போக ஆரம்பிக்குதுன்னா, ஒன்று வந்து ஹார்ட் ப்ரஷிங். நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுற அந்த ப்ரஷ்ஷோட டைப் வந்து நிறைய டைப் இருக்குது. அதில் வந்து ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதாவது கூடிய மட்டும் சாஃப்ட்டுக்கு தான் நம்ம போகணும். ஒன்று. ரெண்டாவது மெத்தட், ப்ரஷ்ஷே சாஃப்டாக வச்சுருந்தாலும் நம்ம வந்து பல் தேய்க்கிற மெத்தட் வந்து தப்பாக இருக்குது. நல்லா கச்ச கச்ச கச்சன்னு அழுத்தி தேய்க்காம மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, அதுவும் சாஃப்டான ஒரு மெத்தடில் நம்ம தேய்க்கணும். அப்படி தேய்க்கிறது மூலமாக நம்மளோட எனாமல் வந்து சீக்கிரமாக தேயிறதை நம்ம தவிர்க்க முடியும். அடுத்தது மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ரொம்ப பேர் வந்து அந்த ப்ரஷ்ல தான் போய் ரொம்ப சிக்கனத்தை காமிப்பாங்க. ப்ரஷ்ஷை பார்த்தோன்னா அந்த மேலே இருக்கிற அந்த து அந்த பிரிசில்ஸ் ஃபுல்லாக உடஞ்சிருக்கும், ஹார்டாக மாறி இருக்கும், அவ்வளோ அழுக்குகள் அதில் தேங்கி இருக்கும். அந்த மாதிரி ப்ரஷ்ஷை வைக்காம பொதுவாக பல் பல் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை வந்து நம்மளோட ப்ரஷ்ஷை மாற்றுறது, இந்த மாதிரி ப்ரஷ் வந்து ஹார்டாக மாறாமல் நம்ம எனாமலும் தேயாமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பல்லு கடிக்கிறது. நிறைய பேருக்கு ஏதாவது டென்ஷன் ஆனாவோ இல்லை நைட்டு தூக்கத்துலையோ பல்ல கடிக்கிற ஒரு ஹேபிட் இருக்கும். அது இருந்ததுனாலும் இந்த மாதிரி சீக்கிரமாக வந்து பல் கூச்சம் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்து சிலர் வாயை திறந்துட்டு தூங்கும்போது அந்த எச்சில்லாம் வந்து வெளியில வந்து ரொம்ப ட்ரைனஸ் ஆகி அதனாலையும் பல்ல வந்து அந்த மாதிரி கூச்சம் வர ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயங்கள் தான். முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப ரேராக நம்ம கேள்விப்படாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து அசிடிட்டி, அதாவது அமிலத்தன்மை இருக்கு அப்படின்னாலும் அதனாலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாங்க. இது வந்து இப்போ ரீசண்டாக உடம்புல பிஹெச்சோட லெவல் வந்து மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப அமிலத்தன்மையாக இருந்ததுன்னா நம்மளோட பல்ல, ஏன்னா சலைவாவே வந்து நம்மளுக்கு அமிலமாக மாறி அது வந்து நம்மளோட எனாமலை வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம உடம்போட நம்மளோட வயிறோட தன்மை, நம்மளோட நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறதும் ரொம்ப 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 இந்த இடத்துல முக்கியமாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அசிட், அதாவது இந்த மாதிரியான அமிலத்தன்மை உள்ள ட்ரிங்க்ஸ் வந்து டைரக்டாகவே பல்ல படுறது.
இப்போ நம்ம சில குளிர்பானங்கள்லாம் நம்ம அருந்துறோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கூலாகவும் ரொம்ப குளிராக இருக்கிற மாதிரியும், அதே சமயம் ரொம்ப அந்த ஆசிட் நிறைந்த ஒரு பானங்களையும் நம்ம எடுக்கும்போது அதுவும் வந்து எக்ஸ்டர்னலாக பல்லு மேலே இருக்கிற எல்லா கோட்டிங்கையும் வந்து எனாமலை வந்து போக வச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தைராய்டு, உங்களுக்கு இப்போ வந்து தைராய்டு இம்பேலன்ஸ் இருந்தாலோ, அப்படி இல்லை அப்படின்னா நிறைய லேடிஸ் சொல்கிறாங்க, மேம் மெனோபாஸில் இருக்கேன், என்ன மேம் மெனோபாஸ் பீரியடுக்கும் பல்லு கூச்சத்துக்கும் என்ன சம்மந்தம், பல்லெல்லாமா கூசம் நான் மெனோபாஸ் பீரியடில் இருக்கேங்கிறதுக்காக அப்படின்னு நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது ட்ரூ. தைராய்டும் இந்த மெனோபாஸ் இந்த ரெண்டுமே வந்து கனெக்டட் தான். என்னன்னா இது எல்லாமே நம்மளோட ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ நம்ம உடம்புல இருக்கிற தைராய்டு ஹார்மோனாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு மெனோபாஸ்க்கு காரணமான நிறையா ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் இம்பேலன்ஸ் வரும்போது இந்த தைராய்டு ஃபங்க்ஷன்லையும் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு நம்மளோட கால்சியம் வந்து கரெக்டாக உடம்புல அப்சர்வ் ஆகாமல் நிறைய யூரினேஷனில் வெளியே போகும்போது நம்ம பல்லுக்கு தேவையான அந்த கால்சியம் வந்து கிடைக்காம போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் சொன்ன ரொம்ப கேள்விப்படாத நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ கால்சியம் நம்ம உடம்புல இருந்து வெளியில போகிறதுக்கு ஒரு காரணம் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், இன்னொன்று வந்து பாடியில் இருக்கிற அசிடிட்டி. இந்த ரெண்டுமே இருக்கும்போது கால்சியம் உடம்புல அப்சர்வ் ஆகாமல் வெளியில ஏறுறதுனால நம்ம பல்லுக்கும் தேவையான கால்சியம் கிடைக்கல. அந்த கால்சியம் இல்லைனாலே நம்ம எங்கே போயிடுறோம்னா பல் கூச்சத்துக்கு போயிடுறோம். ஸோ இப்போ நான் மேற் சொன்ன விஷயங்கள் தான் வந்து அதோட காரணங்கள். இப்போ தீர்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்டர்னலாக சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷை வந்து ரொம்ப ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக மாற்றுங்க ப்ரெஷ்ஷை, ரொம்ப அழுத்தி தேய்க்காதீங்க. இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு மாற்றி பாருங்கள். அதுக்கப்புறமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நான் சொன்ன சில ரொம்ப கொஞ்சம் தீவிரமான காரணங்களாக தான் இருக்கும். அதாவது கால்சியம் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், இல்லை அசிடிக் தன்மை உங்கள் உடம்புல அதிகமானதுக்காகவும் இருக்கலாம். ஸோ ஜூஸ் குடித்தா ஃபஸ்ட்டு அசிடிக் தன்மை ரொம்ப இருக்குன்னா மொதல் ஜூஸ் இதெல்லாம் குடிக்கும்போது ஸ்ட்ரா யூஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமும் இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட செக் பண்ணுங்கள், உங்களுக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கா, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கான்னு ஒன்று பாருங்கள். இன்னொன்று எதுக்களிப்பு, அந்த உள்ளேருந்து ஆசிட் அப்படி பல்லுக்கு மேலே வாய்க்குள்ளே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காங்கிறத பாருங்கள். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் கால்சியம் டெஃபிஷியன்சின்னு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்று ஃபர்ஸ்ட் கால்சியத்தை ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்குரிய உணர்வுகள் உணவுகள் ஃபார் எக்ஸாம்பிள் எள்ளு பால், தயிர், ச நார்மலான பால், கீரைகள், இந்த மாதிரி கால்சியம் நிறைந்த உணவுகளை உள்ளே எடுத்துக்கோங்க.
வெளியில் வந்து உங்கள் பல்லில் வந்து கால்சியம் வந்து டிப்ளீட் ஆகிருக்கு, பல் ஃபுல்லாகவே கால்சியம் தான் உங்களுக்கு இம்பேலன்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சதுன்னா ஒரு அருமையான பொடி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை ரெடி பண்ணிக்கோங்க. நம்மளோட உளுந்து, கருப்பு உளுந்துன்னா ரொம்ப நல்லது, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து, அதோட கொஞ்சமாக சால்ட் கலந்து வச்சுக்கோங்க. இந்த பொடியோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதை வச்சு ஒரு பதினோரு நாள் வந்து பல் துலக்கிட்டு வாங்க. ரெகுலராக அதை வச்சு நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. கொஞ்சம் மாவுலாம் அங்கங்கே இடுக்கில் போய் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினாலு தடவை வந்து நல்லா வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிக்கிற அந்த இதுலையுமே கொஞ்சம் உப்பு போட்டு வாய் கொப்பளிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமாக ரெமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்ற பட்சத்தில். இதுக்கு அடுத்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் தான் உங்களுக்கு மெயின் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா உங்களோட எச்சு முழுவதுமே ஆசிடாக மாறுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த எச்சு உங்கள் பல்லில் படும்போது கண்டிப்பாக அது மேலே இருக்கிற அந்த எனாமலை தேய்க்க தான் செய்யும். அப்போ உங்கள் உடம்புல அசிடிட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அசிடிட்டினா ஸ்டொமக் அப்படியே வயிறு ப்ளோட் கொட கொடன்னு ஒரு சத்தம் வர்றது, இந்த மாதிரி எதுக்களிக்கிறது, இதெல்லாம் வந்து மாற்றிக்கோங்க. இதுக்குன்னு தனியாக ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னே நான் ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தீவிரமாக அந்த விஷயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் சொல்லியிருக்கிற ரெமடிஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லை இப்போ ஏதோ இன்றைக்கி சாப்பிட்ட உணவுகள் அடிக்கடி அப்பப்போ எப்போயாவது வருது அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு பானத்தை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுங்க, ஒரு ஸ்பூன் ஓமம் போடுங்க, ரெண்டையும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போடுங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த தண்ணியை தினம் ஒரு தடவை எப்போ வேணாலும் குடிக்கலாம். குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்கள் பாடியில் கொஞ்சம் அந்த வயிறோட செரிமான தன்மை வந்து சரிப்படும். ஸோ அது சரியாச்சுன்னா ஆசிட் எதுக்களிக்கிற தன்மை மாறும். மாறிடுச்சுன்னா உங்களுக்கு நாளடைவில் அந்த பல் கூச்ச பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அடுத்து தினம் ப்ரஷ் பண்ணும்போது இப்போது சப்போஸ் உங்களுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இல்லை, எனக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் தான் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இன்டேக் சேஞ்ச் பண்ணதோடு இல்லாமல் தினம் காலையில் oil pulling பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், ரெண்டில் எதுனாலும் ஓகே தான். ஸோ அதை வந்து ரெண்டு ஸ்பூன் வாயில் ஊற்றி பத்து நிமிஷம் அப்படியே வாய் ஃபுல்லாக அப்படியே க ஒரு மாதிரி காகுல் பண்ணிகிட்டே இருங்க, அப்படியே சுற்றிட்டே இருங்க. பத்து நிமிஷம் கழித்து அதை வெளியில் துப்பிடுங்க. அந்த எண்ணெயே அப்படியே நுர அடித்து இருக்கும். இதன் மூலமாகவும் உங்களோட அந்த பல்லில் இருக்கிற அந்த அசிடிக் தன்மையை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். காலையில் எந்திரிச்சோடனே இதை செய்யும்போது அந்த தன்மை வந்து நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, நம்மளுக்கு வந்து இப்போது தனியாக வந்து இந்த மாதிரி கிராம்பு எண்ணெய்னே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எசென்ஷியல் ஆயிலாகவே இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு பத்து எம்எல் எடுத்துட்டு பத்து சொட்டு மட்டும் இந்த நம்மளோட லவங்கம் எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா ரெண்டையும் கலந்துட்டு அதை வச்சு பல்லு ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நம்மளோட ஈறுகள்லையும் மசாஜ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் காகுல் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சீக்கிரமாக அந்த, ஏன்னா இடுக்குகள் எல்லாம் இருக்கிற அந்த கிருமிகள்னாலையுமே இந்த அந்த பாக்டீரியாஸ் வளர ஆரம்பிக்கும் போது அதுவும் வந்து இந்த மாதிரி பல் கூச்சத்தை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் இந்த லவங்க ஆயில் வச்சு பண்ணும்போது அந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து நல்லா ஒரு உப்பு தண்ணி போட்டு நல்லா காகுல் பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சம் நம்ம வந்து மெனக்கடை தான் செய்யணும். வெறுமனே இந்த பல் கூச்சத்துக்கு வந்து வெறுமனே மேல் பூச்சி மட்டும் உதவாது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வந்து ஒரு இருபத்தோரு நாள் இல்லை பதினோரு நாளாவது நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு மாதமும் ஓகே நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் உணவுகள் சாப்பிட தான் போகிறீங்க, உங்கள் வயிறு வந்து இதே மாதிரி அசிடிக் தன்மையாக தான் மாறிக்கிட்டே இருக்குன்ற பட்சத்தில் வேறு வழியே இல்லை, மாதத்தில் ஒரு பத்து நாள் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் பாடியை வந்து கிளன்ஸ் அவுட் பண்ணி தான் ஆகணும். உள்ளேயும் சரி வெளியில் செய்கிற விஷயங்களையும் சரி நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். மாதத்துக்கு ஒரு பத்து நாள் ரெகுலராக இதே மாதிரி பண்ண பண்ண ரொம்ப உங்களோட பற்கள் வந்து தேயாமல் நீங்கள் பாதுகாக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் இருக்கும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.